அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்று பார்க்கும்போது மார்ச் 7, 8, 9 ஆகிய தேதிகளில் சந்திரன் அஷ்டமத்தில் மறைகிறாருங்க. ராசிக்கு நீச்ச அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் நீச்சம் பெறக்கூடிய இடமாக ஜென்ம ராசி பார்க்கப்படுகிறது. அப்படி ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் மறைவது என்பது உறுதியாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அஷ்டமத்தில் அவர் மறையக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் 7, 8, 9 ஆகிய தேதிகளில் மார்ச் மாதத்தில் மிகவும் முக்கியமாக கவனம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உணர்ச்சி வசப்பட்டு இந்த தருணத்தில் மிக முக்கிய முடிவுகளை தவறாக மேற்கொள்ள வேண்டாங்க. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரியங்களை இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசர கோளாறு காரணமாக, ஆர்வ கோளாறு காரணமாக செய்ய முயற்சி செய்யும் போது தடையையும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நிதானமும் பொறுமையாகவும் செயல்பட்டாலும் கூட பணிகளை நேர்த்தியாக செய்வதற்கான வாய்ப்பை ராசியின் நீச்ச அதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று நிதானம் தேவை. இயற்கையாகவே ஒரு பணியை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்களில் நிச்சயமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் சிக்கல் இல்லாமல் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் நிதானத்தையும் பொறுமையையும் இந்த தருணத்தில் கடைபிடிக்க வேண்டும். சில நேரங்களில் நீங்களே பிரச்சனை வரும் என்று தெரிந்து விட்டு கொடுத்து அந்த இடத்தை விட்டு சென்றாலும் பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டே வருவதற்கான சூழல் உள்ளது. எனவேதான் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக இந்த தினங்களில் தேவை என்பதை திட்டவட்டமாக சந்திரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் தேவையற்ற செயல்பாடுகள் மற்றும் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்தல் போன்ற எதையுமே நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. மற்றவர்களின் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்காமல் இருப்பது மிக பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி அவர்களுக்கு உதவிகரமாக அமைந்தாலும் அது உங்களுக்கு உபத்திரமாக மாறுவதற்கான சூழல் உள்ளது. எனவேதான் விழிப்புணர்வுடன் இருந்தால் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தை சிறப்பானதாகவும் நன்மையானதாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாக எச்சரிக்கையுடன் இருங்க. தேவையற்ற பிரச்சனைகளும் தேவையில்லாத சங்கடங்களும் மன வருத்தமும் வரலாம். எனவே அவற்றை விலக்க வேண்டும் என்றால் உறுதியாக தினமும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் இந்த சந்திராஷ்டம தினங்களில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மன அமைதியும் நிம்மதியும் கிடைப்பதால் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.